கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்புகிறவனோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா. துன்மார்க்கன் அதாவது தேவனை அறியாமலும் தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்து இந்த மனிதனுடைய வாழ்க்கையில என்ன செய்யணுமோ அதை விட்டு வேறு வழியில் எப்படினாலும் வாழலாம், எப்படினாலும் இருக்கலாம், இந்த மாதிரி காரியத்திலே அவன் ஈடுபடும் பொழுது எப்படியோ வாழணும், யாராட்டு தவறு செய்து எப்படியாவது வாழணும் அப்படின்னு சொல்லி சில காரியத்துக்குள்ளே போகிற அந்த மாதிரி ஆட்களுக்கு பாருங்கள் வேதனை இருக்கும். நிறைய பேர் யோசிக்கிறாங்க, அவன்கிட்ட நிறைய செல்வ செழிப்பு ஏகப்பட்டா இருக்குப்பா அப்படி இப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அது உள்ள வேதனை சில பேருக்கு இருக்கலாம், சில பேர்கள் கர்த்தருடைய கிருபையிலும் பெருகி இருக்கலாம். ஆக அவங்க கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் அதனுடைய என்ன பிரச்சனையில் எப்படி இருக்கிறாங்கன்னு. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா அவன் அதை செய்கிறான், அப்படி செய்கிறான், இப்படி செய்கிறான், அதனால் அதை அவன் இப்படி செஞ்சு அவன் பெரிய ஆள் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்களுடைய வேதனையில் இருக்காங்களா இல்லை கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் அவங்க இருக்கிறாங்கன்னு. ஆம், நாம் வெளிப்புறமாக சொல்ல முடியாது. ஆனால் தேவன் சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு காரியத்திலே துன்மார்க்கனுக்கு அநேக வேதனை உண்டு, ஆனால் கர்த்தரை நம்புகிறவனோ, யார் கர்த்தரை நம்புகிறார், யார் கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிக்கிறார், யார் கர்த்தருக்கு பிரியமாக நடந்து கொள்கிறார், இதையெல்லாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய கிருபை அவனை சூழ்ந்து கொள்கிறது. பாருங்க, கிருபை சூழ்ந்து கொள்கிறது. கர்த்தருக்கு பிரியமாக நடக்கும் பொழுது, கர்த்தர் கூட இருக்கும், கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படியும் பொழுது, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எடுத்து அவன் தினமும் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வெளியே போகும்போது வரும்போதும் பிள்ளைகளோட இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லும்போது, கர்த்தர் உங்க கூட இருக்காம்மா, நீ போயிட்டு வா, உன்னுடைய காரியத்தில் எல்லாம் கர்த்தர் கூட இருந்து நடத்துவார் அப்படி சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்புறது, வெளியே போகும்போது ஜெபிக்கிறது, அந்த காரியத்தில் நிற்கும்போது ஜெபிக்கிறது, கர்த்தர் நீர் என் கூடவே இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நொடிகளும் ஒவ்வொரு நிமிஷங்களும் நீங்கள் கர்த்தரை நேசித்து அவரோடு ஒரு ஐக்கியம் கொண்டு விசுவாசிக்கிற அந்த வாழ்க்கையை நீங்கள் வளர்த்து விடுங்க. அந்த விசுவாசங்கிறது ரொம்ப முக்கியமான. அந்த விசுவாசத்தை நீங்கள் வளர்க்கும் பொழுது கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த ஒரு நம்பிக்கை நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. எப்பொழுது அவருக்குள்ளே நீங்கள் எப்பொழுது லயத்திருக்கும் போது, அவரே நீங்கள் நாடும் பொழுது, அவருக்குள்ளே அந்த வார்த்தை சொல்லும்போது, நான் போகும் இடமெல்லாம் அவர் வருகிறார், அவர் என்னை காக்கிறார், என்னுடைய எனக்குடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறார், எனக்கு எந்த குறைவு இருந்தாலும் அவருடைய குறை அவருடைய ஐஸ்வர்யத்தினால் என்னுடைய குறைகளெல்லாம் நீக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி நாம் நிதானமாக சிந்தித்து அவரோடு நாம் செயல்படும் பொழுது பாருங்க, அவரை நம்பி நாம் இருக்கிறோம், கர்த்தரை நம்பி நாம் வாழ்கிறோம். கவர் அவருடைய இந்த அண்ட சராசரி படைத்த அந்த தேவன் நமக்கு எல்லா வேளைகளும் உணவு உடைகளிலே தந்து ஆசீர்வதித்த அந்த தேவன், அவரை நாம் நம்பும் பொழுது கிருபை சூழ்ந்து கொள்கிறது. கிருபை சூழும் பொழுது நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிட்ட நேரிடாது. எது வந்தாலும் அது தவிடுபொறியாக உறைந்து ஓ- ஓடிவிடும். ஏனென்றால் அது நம் கர்த்தர் கூட இருக்கிறதுனால எந்த ஒரு தீங்கும் நம்மளை அணுகாது. ஆகையால் தான் ஒவ்வொரு நாளும் நாம் இந்த தியானிக்கிறோம். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் எப்படி அவர் என்னை எப்படி நேசிக்கிறார்? அவர் சொல்றார், துன்மார்க்கனுக்கு அநேக பிரச்சனை இருக்கும்பா, ஆனால் நீ என்னை நேசிக்கிறவனுக்கு உனக்கு பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் நீக்கி, ஆ, உனக்கு வரும். ஆனால் அந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனை குறைவாக இருக்கா? எல்லாத்துக்கும் வரும். வெளியே போனால் அதை செய்வேன் இதை செய்வேன். ஆனாலும் பாதுகாக்கிற தேவன், கிருபை உள்ள தேவன், எங்கு சென்றாலும் கிருபையாய் நேர்த்தியாய் முடித்து உடனே டக் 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 டக்குன்னு எல்லா காரியத்தையும் முடித்து தரும்போது நீங்களே பார்த்து வே வைப்பீங்க. ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை நிதானமாக எப்பொழுதும் அவருடைய வார்த்தைக்கு நிதானமாக அதை வாசித்து அவரோடு இருக்கும் பொழுது, அவரோடு கர்த்தரோடு நீங்கள் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்கு கிருபை அளித்துகிறார், கிருபை சூழ்ந்து கொள்கிறார். நிதானமாக சிந்தித்து நீங்கள் எந்த காரியத்திலும் செயல்படுங்கள். கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.